செடி பேர் என்னன்னு
கைஸ் இங்கே பாருங்கள், இதுக்கு பேர் தான் கள்ளி செடி. இந்த செடியில் வர அந்த பூச்சி வச்சு தான் லிப்டிக் செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க கைஸ், இது வந்து பூச்சி தான், இது ஒரு பூச்சி மாதிரி. ஸோ இந்த காய் என்ன கலர் இருக்குதோ அதே மாதிரி இந்த பூச்சிலையும் அதே. கைஸ் இங்கே பாருங்கள், இதுதான் சுண்டைக்காய் செடி. காய் இருக்குதான்னு தெரில, ஃபஸ்ட்டு போய் பார்க்கலாம். ஓ, நிறைய இருக்குதுரோ. கைஸ் இதுதான் சுண்டைக்காய் செடி. கைஸ் இங்கே பாருங்கள், சின்னதாக தர்பூசணி மாதிரியே இருக்குது, கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இலை கூட அப்படி தான் இருக்குது சேமாக. ஹலோ கைஸ், இன்றைக்கி நான் வீடியோ பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் பிக்க தான் வந்திருக்குங்க கைஸ். சுண்டைக்காய் பிச்சு தட்டி காய வச்சு அது வந்து பொரியலும் பண்ணலாம், ஸோ குழம்பும் பண்ணலாம் கைஸ். அது வில்லேஜ் சைடில் வந்து அதிகமாக கிடைக்கும், சிட்டி சைடில் கண்டிப்பாக கொஞ்சம் ரேர் தான். அதில் குழம்புலேருந்து பொரியல்லேருந்து எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேறு லெவலில் கிளைமேட் ஆகுதுடா. இங்கே சுண்டைக்காய் இருக்கிறதோட அந்த இடத்துல நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன்டா. கைஸ் இங்கே பாருங்கள், இதுதான் சுண்டைக்காய் செடி. காய் இருக்குதான்னு தெரில, ஃபஸ்ட்டு போய் பார்க்கலாம். ஓ, நிறையா இருக்குதுரோ. கைஸ் இதுதான் சுண்டைக்காய் செடி. இங்கே பாருங்கள், இதான் சுண்டைக்காய் பூ, வேறு லெவலில் இருக்குது. வச்சு இன்றைக்கி செம்ம வேட்டை. எடுத்துகிட்டு போக வேணுமா தான் எடுத்துகிட்டு போ.
உத்தர பாபு கை பாபு வச்சுக்கோ.
அப்போ கை எதுக்குடா. இது பாரு, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, முட்டை மாதிரி.
ஆ
கைஸ் இங்கே பாருங்க, இது வேறு மாதிரி இருக்குது.
கைஸ்
எல்லாம் உருண்டையாக இருக்கும், இந்த சின்ன சின்ன இது முட்டை மாதிரி இருக்குது. நல்லா இருக்குதாண்ணா. வச்சு தட்டி காய வச்சுட்டு பொரியலாக பண்ணால் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும்.
பாரு கைஸ், இங்கே ரெண்டு முட்டை
முட்டை
பழுத்து போச்சு பாரு கைஸுங்க.
பழுத்து போனதெல்லாம் நல்லா இருக்குமா தெரியலடா. பச்சை காய் பழுத்து போனது. கைஸ் இங்கே பாருங்கள், பழுத்து போன காய், பழுத்து காய். கைஸ் இங்கே பாருங்கள், நல்லா காயெல்லாம் ஆல்ரெடி வந்து பொறுக்கி இருக்கிறாங்க. நல்லா சின்ன சின்ன பிஞ்சு பிஞ்சு காய் தான் இருக்குது. பெரிய பெரிய காயெல்லாம் சின்ன சின்ன காயெல்லாம் விட்டுட்டு ஆல்ரெடி பெரிய காயெல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டாங்க.
பெரிய பெரிய காயெல்லாம் பிச்சுட்டு போயிட்டாங்க.
அப்போவே பிடுங்கிட்டு போயிட்டாங்க. சின்ன சின்னதாக தான் இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செடியை தான் எல்லாமே. வேறு செடி பார்க்கலாம். ஒரு ஒரு செடிக்கு இவ்வளோ இவ்வளோ காய் தான் பிச்சுட்டு போயிட்டுருக்குறோம்.
இங்கே ஒரு செடி இருக்குது
வாங்க கைஸ், அங்கே போய் பார்க்கலாம். செடி பாருங்க,
கைஸ். இங்கே பாருங்கள், இதுக்கு பேர் தான் கள்ளி செடி. இந்த செடியில் வர அந்த பூச்சி வச்சு தான் லிப்டிக் செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இந்த பூச்சி எடுத்து கையில் வச்சோம்னா ஸோ ஒரு மாதிரி ரெட்டு கலராக வரும். முள்ளுகள் குத்தி விட போதுடா, தான் குத்தி
முழு முள்ளாக இருக்குது, வேண்டாம். வேற வேறு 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 நல்லா இருக்கும்.
இருறா வேறு எடுத்துலாம். ஆனால் முள்ள சைடில் தானே.
பார்த்து
இங்கே பாருங்க கைஸ், இது வந்து பூச்சி. இங்கே பாருங்க கைஸ், இது வந்து பூச்சி தான். இது ஒரு பூச்சி மாதிரி. ஸோ இந்த காய் என்ன கலர் இருக்குதோ அதே மாதிரி இந்த பூச்சிலையும் அதே கலர் சேமாக இருக்குது. இதை வச்சு தான் லிப்டிக் செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் எனக்கு அந்தளவுக்கு கிளியராக தெரியல கைஸ். இங்கே பாருங்கள், இதில் காய் நல்லா பெருசு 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 பெருசாக இருக்குது
கொஞ்சம் ஏதோ ஒன்று ரெண்டு பெருசாக இருக்குதுங்க கைஸ்.
பொரியல் மாதிரி பண்ணிவிட்டு நல்லா உடச்சி காய வச்சுட்டு பொரியல் மாதிரி பண்ணி ஒரு 2 நாளைக்கு காய வச்சு நல்லா வர வர வரன்னு காய வச்சுட்டு அப்புறம் குழம்பு பண்ணாலும் நல்லாயிருக்கும். குழம்போட காய வச்சு நல்லா தட்டி காய வச்சு பொரியல் பண்ணால் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கெல்லாம் கஞ்சி கரைச்சி உப்பு போட்டு கஞ்சி கரைச்சி சாப்பிட்டா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.
கைஸ். இங்கே பாருங்கள், எவ்வளோ கலராக இருக்குதுன்னு போகவே மாட்டேங்குது, அவ்வளோ கலரு கைஸ். இங்கேயும் இருக்குது. பட் ஆனால் அந்தளவுக்கு நம்பால இல்லை. பொறுக்குடா பூஜா, பொறுக்குடா, இருக்கிற அளவுக்கு பொறுக்கு, அப்புறமா பார்த்துக்கலாம். எல்லாம் இப்போ தான் வந்து இப்போ எல்லாம் பிடிங்கிட்டு போயிட்டாங்க. ஃபஸ்ட்லாம் வியாபாரம் பண்ணுவாங்கடா கொஞ்சம் தெரியுமா உனக்கு? நீ ஏன் தெரிகிற எவ்வளோ வியாபாரம் பண்ணுவாங்க தெரியுமா? சும்மா சிட்டி சைடெல்லாம் இப்போல்லாம் இந்த மாதிரிலாம் கிடைக்காது இல்லையா அதிகமாக.
வில்லேஜ் சைடு தான் கிடைக்கும்.
வில்லேஜ் சைடில் தான் அதிகமாக கிடைக்கிறதுனால படிக்கணக்கில் இவ்வளோ படிக்க 20 ரூபா 30 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து வாங்கிட்டு அங்கே எடுத்துகிட்டு போய் விற்பாங்க.
அதே மாதிரி நாம்பளும் வைக்கலாமா?
நம்ம வீட்டில் நம்ம ஈஸியாக இங்கேயே கிடைக்கிது ஃப்ரீயாக. பிச்சு குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. அங்கே போய் எடுத்துகிட்டு போய் விற்கிறதாடா. கைஸ் இங்கே பாருங்கள், ஒரு ஆள் உயரமே இருக்குது. என் ஹைட்டாக இருக்குது,
என்னோட கொஞ்சம் ஹைட்டு.
என்னோட ஹைட்டாக இருக்குது. ஏ கைஸ் இங்கே பாருங்கள், என்னோட உயரத்துலேயே இருக்குது செடி.
ம்
இவ்வளோ ஹைட்டாக இருந்தால் சப்போஸ் போனால் கண்டிப்பாக நான் மறைச்சிடும், என்னை மறைச்சிருன்னு நினைக்கிறேன். ஆனால் காயில் வேறு லெவலுக்கு இருக்குது. என்ன விஷயம்,
ஆ
இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக வாட்ச் பண்ணுறதுக்கு என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட வர வீடியோ. கைஸ் இங்கே பாருங்கள், இவ்வளோ காய் பிச்சிருக்கிறோம்.
இரு இரு, இந்த மாதிரி இருக்குது கைஸ், பாருங்க கைஸ்.
கீழே வந்து பேர் போதுடா, டேய் கம்பி வந்து பேர் போதுறோம். கைஸ் இங்கே பாருங்கள், இவ்வளோ காய் பிச்சிட்டோம். இதெல்லாம் தட்டி காய வச்சு பொரியலாக பண்ணிக்கலாம், இல்லாட்டினா இப்போயே கூட தட்டி உடச்சி குழம்பா கூட பண்ணிக்கலாம். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கட்டுற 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 கட்டுற. இப்போ ரிட்டர்ன் கிளம்பியாச்சு. ஹாய் கைஸ், சுண்டைக்காய் வீடியோ இதோட முடிஞ்சு கைஸ். ஸோ சுண்டைக்காயோட குழம்பு வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட்டு பார்ட் 2வில் போடுறேன். கைஸ் இங்கே பாருங்கள், சின்னதாக தர்பூசணி மாதிரியே இருக்குது. கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இலை கூட அப்படி தான் இருக்குது சேமாக. இந்த செடி பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், கிட்டத்தட்ட தர்பூசணி மாதிரியே இருக்குது. வாட்டர்மெலன்.